Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் ஸ்ரீ நரசிம்மரின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். விஷ்ணுவுக்கு பரிபூரணமாக அர்ப்பணிக்கப்பட்ட ஏகாதசி நாளில் அவதாரங்களில் சிறந்த அவதாரமான நரசிம்மரின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளிகளை ஜெபித்தால் பாப விமோசனம், மன உறுதி, தீமைகள் நீக்கம் ஆகியவை கிடைக்கும். நாம் இன்று நரசிம்மரின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளிகளை பாராயணம் செய்ய போகிறோம். நரசிம்மர் மூல மந்திரம்: ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீடம் பயம் வ்யோம் நமோமி பக்தவத்சலம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம். சம்சார சாகர நிமஜ்ஜன முக்தஹேதோ பாபாதி பீடித நாராயண பூர்ணரூப லக்ஷ்மீ நரசிம்ஹ மம தேஹி கராவலம்பம் தயால வேலய ஜலே பதி மேகரூப. நரசிம்மர் காயத்ரி மந்திரம்: ஓம் உக்ர நரசிம்ஹாய வித்மகே வஜ்ரநகாய தீமஹி தன்னோ நரசிம்ஹ பிரச்சோதயாத். நரசிம்ஹ ஸ்துதி பாகங்கள். ஸ்ரீ நரசிம்ம ஸ்துதி பிரகலாதர் கூறியது. இதம் ஞானம் உபாஸ்ருத்ய மம பாக்தியா ச சம்பிரதம் பிரகல்லாதோ யதார்ஞதாம் ஸ்தோத்திரம் ஸ்ருணு நரசிம்ஹ பிரபும். நமஸ்தே நரசிம்ஹாய பிரகலாத கிளேசநாசினே ஹிரண்யகசிபோர்வக்ஷசிலாதங்கநகாலயே. ஸ்ரீ நரசிம்ம கவச்சம் சமர்ப்பண பாகம். ஸ்ரீ நரசிம்ஹ கவச்சம் வக்ஷயே பிரகல்லாதீனோத்தமம் பகு ஏன பாக்தியா ஸ்ரீயாத் பும்சக த்ரய பாபை பிரமுச்யதே. நரசிம்ஹரின் நாற்புற பாதுகாப்பு. ஊர்த்வம் நரசிம்ஹ மே கபாலே பாகம் மே சிம்ஹநாயகः நேத்ரயோர்யூ மமத்யஸ்து நரசிம்ஹ பாபநாசனः நாசிகாயாம் நரசிம்ஹஸ்து முகே சிம்ஹமுக பிரபுः சர்வவித்ராவணோ பயந்தே பாதௌ மே தாத் ஸ்வயம்புவா. அந்தரங்க கவச்ச பாகங்கள். ஹிருதயம் யோகிசா சந்தியௌ நரசிம்ஹ பவனாச்சனः வக்ஷஸ்தலம் யதீந்திரேஷ கரௌ மே தேஜசாம் நிதிஹ ஜடாமூலே மகாவீர மன்யே பாவவிநாசனः நவநாராயணோ தேவ சர்வாங்கே மே சதாம் குரு. நரசிம்மர் நாமாவளி. ஓம் நமோ நரசிம்ஹாய நமஹ. ஓம் உக்ர நரசிம்ஹாய நமஹ. ஓம் மகாவீராய நமஹ. ஓம் விஷ்ணுரூபிணே நமஹ. ஓம் ஜ்வலந்தாய நமஹ. ஓம் சர்வதோமுகாய நமஹ. ஓம் பீஷணாய நமஹ.
ஓம் பக்தவத்சலாய நமஹ. ஓம் ஹிரண்யகசிபு வித்வம்சினே நமஹ. ஓம் பிரஹ்லாத பாக்லதாத்ராய நமஹ. ஓம் சத்யரூபிணே நமஹ. ஓம் லக்ஷ்மீ நரசிம்ஹாய நமஹ. ஆர்த்தி ஸ்லோகம். ஜெய நரசிம்ஹா ஜெய ஜெய நரசிம்ஹ லக்ஷ்மீ நரசிம்ஹா ஜெய ஜெய நரசிம்ஹா பக்தரை காக்கும் பரம கருணாமய ஜெய ஜெய நரசிம்ஹா ஜெய நரசிம்ஹா ஜெய ஜெய நரசிம்ஹா ஜெய நரசிம்ஹா.